அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, சிரியாவில் இஸ்ரேலுடைய தாக்குதல் எல்லா எல்லைகளையும் மீறி இறுதியில் ஜூலானியை சரணடைய வைத்து விட்டார்கள். ஜூலானியினுடைய ஆட்சியை காப்பாற்றுகிறோம் என்று சிரியாவினுடைய ஃபோர்ஸஸுக்கும் ட்ரூஸ் என்ற அந்த நாட்டுப்புறத்து உண்மையான முஸ்லிம்களுக்கு இடையே நடந்த அந்த போரில் இஸ்ரேல் அந்த போரை சாக்காக வைத்து இஸ்ரேலுடைய எல்லா கட்டுமானங்களையும் இராணுவ தளவாடங்களையும் அழித்து விட்டது. இதை நாம் காலையிலே உள்ள வீடியோவில் தெளிவுபடுத்தினோம். இப்பொழுது அது எந்த அளவுக்கு போய்விட்டது என்று சொன்னால், ஜூலானி ஓடிப்போய் ஐக்கிய நாடுகள் சபையின் கால்களிலே விழுந்திருக்கிறார். யுஎன் செக்யூரிட்டி கவுன்சில், ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு குழு உடனேயே இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடுத்து இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்று. ஐக்கிய நாடுகள் சபை இருக்கிறது, ஆனால் அதனால் செய்ய முடிந்தது எதுவும் இல்லை என்பதை இந்த ஜாயிலாவை புரிந்து கொள்ளாத முழு முட்டாள்கள் எப்பொழுது புரிந்து கொள்வார்கள் என்று தெரியவில்லை. இதனிடையே ஐக்கிய நாடுகள் சபைக்கு இவர் போய்விட்டார் என்பதை அறிந்து கொண்ட இஸ்ரேலி ஹெட்ஸ் என்ற இஸ்ரேலிய இராணுவ அமைச்சர் ஒன்றை சொல்லியிருக்கிறார். நாங்கள் தொடர்ந்து தாக்குவோம், and we will continue to attack Syria. சிரியாவில் ஒரு வெப்பன் ஃப்ரீ சோன், அதாவது சிரியாவினுடைய இராணுவம் எல்லா ஆயுதங்களையும் கீழே வைத்துவிட வேண்டும், சிரியா யாரிடமும் ஆயுதம் இல்லாத ஒரு நாடாக இருக்க வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார். இப்பொழுது ஜூலானியினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் எங்கே போனார், ஜுலானி எங்கே போனாருன்னு தெரியல. எப்படி இந்த இஸ்ரேல் இந்த வரலாற்றில் நான் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் எடுத்த ஒரு தொகுப்பில் 43,000 ஒப்பந்தங்களை மீறிய ஒரு நாடு இன்று நடந்து கொண்டிருக்கிற 649 நாளில் லெபனானில் மட்டும் 4000 முறை போர் ஒப்பந்தத்தை மீறியது. காசாவில் 2 முறை போர் ஒப்பந்தத்தை மீறியது. ஆக தொடர்ந்து ஒப்பந்தங்களை மீறி கொண்டிருக்கின்ற இந்த இஸ்ரேலின் காலில் விழுந்தது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பதை இனிமையாக புரிந்து கொள்வார்கள் என்று நினைக்கிறோம். அடுத்தது, ஜுலானி எங்கே இருக்கிறார் என்பதை தேடுகின்ற நிலையில் இருக்கிறார்கள். சிலர் ஓடிவிட்டார் என்கிறார்கள், ஆனால் எந்த ஊடகமும் அதை கன்ஃபார்ம் பண்ணலை. இன்றைக்கு நான் போட்ட பதிவில் சில நேயர்கள் இந்த கம்பெனிகளின் பெயர்களை கேட்டிருந்தார்கள். எந்த கம்பெனி என்று சொன்னால், எந்தெந்த கம்பெனிகளெல்லாம் மீது வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்றன. உதிரி பாகங்களை, அதாவது காசாவில் நடந்த இனப்படுகொலைக்கு ஆயுதம் தந்து உதவிய நாடுகள், யூரோப்புடைய MBCDன்னு ஒரு கம்பெனி, இன்னொரு கம்பெனி வந்து GBU-39 என்ற பாம் பார்ட்ஸை, அதாவது குண்டுகளினுடைய பகுதிகளை அது தயார் செய்து கொடுத்திருக்கிறது. அந்த கம்பெனி மீதும் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். ஆக இந்த இப்போ ரொம்ப நுணுக்கமாக போய் யார் யாரெல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்களும் காம்ப்ளிசிட் இந்த ஜெனோசைடு. அங்கே காசாவில் கொலை செய்யப்பட்ட 58,000 59,000 நெருங்குகிறது. அத்தனை பேருக்கும் இவர்கள் பொறுப்பேற்க வேண்டும், அத்தனை கொலைகளுக்கும் இவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்ற நிலையை உருவாக்குகிறார்கள். இது ஒரு சாதாரண செயல் அல்ல, மிகப்பெரியதொரு வெற்றி. அடுத்தது ஈரான் அமெரிக்காவை தாக்கி கொண்டே இருக்கிறது. அதாவது காமினி என்ன சொல்லி, சையத் அலி காமினி என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், நாங்கள் அமெரிக்காவைக்கு அஞ்சுவதில்லை, அமெரிக்காவை தூண்டிக்கொண்டே இருப்போம் யுத்தம் செய்வதற்கு என்று சொல்லியிருக்கிறார். இதை அடிப்படையாக கொண்டு ஈராக்கில் உள்ள குர்திஸ்தான் பகுதியில் ஹண்ட் ஆயில் என்ற அமெரிக்கன் ஆபரேட்டட் கம்பெனி, அமெரிக்கா வச்சு அமெரிக்கா எண்ணெய் கிணறு, அமெரிக்க எண்ணெய் கிணறு அதை தோண்டி எடுத்து, அதாவது ஈராக்கோட ஆயில் அமெரிக்கா கையில் அவங்க உற்பத்தி பண்ணுவாங்க, கொண்டு போய் அமெரிக்காவில் எண்ணெய் விளையிற நாடுகளை விட குறைவான விலைக்கு அந்த பெட்ரோல் விற்பனை ஆகும். அப்போ டுஹோஸ் என்ற ஏரியாவில் ஹண்ட் ஆயில், அதை குர்திஸ்தான் பகுதி, ஈராக்கில் உள்ள குர்திஸ்தான் பகுதியில் ஹண்ட் ஆயில் கம்பெனி. இந்த ஆயில் கம்பெனி ஒன்று அமெரிக்கா ஹண்ட் ஆயிலை நடத்துது, ஹண்ட் ஆயில் இன்னொரு கம்பெனி நடத்துது. ரெண்டுமே அமெரிக்காவுக்கு வருமானம் தருவு, ரெண்டையுமே அழித்திருக்கிறார்கள், அடித்திருக்கிறார்கள். அப்போ அமெரிக்காட்ட கேட்டதுக்கு 14ஆம் தேதியிலிருந்தே எங்கள் பேஸெல்லாம் அடிக்கிறாங்க, எங்கள் ஆயில் கம்பெனியெல்லாம் அடிக்கிறாங்க, இது ஈராக்குக்கு நஷ்டம் வரும், அதனால் ஈராக் வந்து இதை தடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் காமினி நாங்கள் தொடர்ந்து தாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார். இப்ரில் காலையிலே நேற்று வீடியோவில் நான் இப்ரில் என்ற இடத்தில் ஈராக்கில் அமெரிக்க தளத்தையும் அமெரிக்க ஆயில் ஃபீல்டையும் போராளிகள் தாக்கியதை சொன்னேன். இப்படி அங்கே ஹண்ட் ஆயில் கம்பெனியை ஈரானுடைய படைகள், அதாவது பிராக்சிஸ் ஆஃப் ஈரானின்னு சொல்லுவாங்க, ஈரானுடைய ஆட்கள் அடித்து கொண்டே இருக்கிறார்கள். அப்போது நம்ம வீக் பத்திரிகையில் உள்ள பேட்டியை நான் 2 நாளைக்கு முன்னாடி குறிப்பிட்டேன். சீஸ்ஃபயர்னு ஒன்று கிடையாது, நாங்கள் தாக்கி கொண்டே தான் இருக்கிறோம் என்று. இப்போ அமெரிக்கா தாக்குவது என்பது அமெரிக்கா லாபம் அடைகிற இடங்களில் உள்ள எண்ணெய் கம்பெனிகளையும் அதை சுற்றி வாழ்கின்ற உல்லாச வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்க அமெரிக்க ட்ரூப்புகளையும் அடிக்கிறதா, அதை இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அமெரிக்கர்கள்லாம். அங்கே எல்லா இடமும் செட்டில் பண்ணி பங்கரை கிரியேட் பண்ணியிருக்கானோ, பங்கரில் தான் அமெரிக்க படைகள் இருக்கிறது. ஆகவே இந்த நஷ்டத்தை சாதாரணமாக அந்த நஷ்டம் அரபு நாட்டில் வந்தால் உடனே அவங்க ஏதாவது ஒரு அரபு நாடு எடுத்துரும். இது ஈராக்கில் இருக்கிறது. ஈராக் இவங்க சொல்லிட்டாரு, அவர் பிரசிடென்ட் சொல்லிட்டாரு, இங்க பாருங்க, அமெரிக்கா செய்கிறது அநியாயம், இஸ்ரேல் செய்கிறது அதை விட பெரிய அநியாயம். எங்களுக்கும் ஈரானுக்கும் ஸ்ட்ராட்டஜிக் ரிலேஷன்ஷிப் இருக்கு. எங்களிடத்து எங்களுக்கு ராஜாங்க உறவு வலுவாக இருக்கிறது. நாங்கள் அறிவோம், இஸ்ரேல் என்றைக்கு வேண்டுமானாலும் ஈரானை தாக்கலாம். இஸ்ரேல் எந்த ஒப்பந்தத்தையும் கடைசி வரைக்கும் கடைபிடிக்காது என்பது வரலாறு. ஆகவே நாங்கள் ஈரான் பக்கத்தில் பலமாக இருப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், லெபனானில் ஹிஸ்புல்லாவுடைய பணம் எங்கெங்கெல்லாம் இருக்கும் என்பதை தேடி இஸ்ரேல் அந்த வங்கிகளையும் அந்த பணம் இருக்கும் இடங்களையும் தேடி அலைகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், ஹிஸ்புல்லால இப்போ நிறைய பேர் சேர்ந்திருக்காங்களாம். எங்கே? லெபனானில். அவர்களுக்கு தாராளமாக சம்பளம் ஒழுங்காக கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய கேஷ் வேலெட்டை கண்டுபிடிச்சி அழிக்காத வரைக்கும் ஜெயிக்க முடியாது. ஹமாஸ் ஹிஸ்புல்லாவை டிஸ்மேண்டில் பண்ண முடியாது, ஹிஸ்புல்லா ஒன்றுமில்லாமல் ஆக்க முடியாது என்று ஒரு முட்டாள்தனமான முயற்சியை மேற்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் எந்த தாக்குதலும் எதுவும் கிடைக்கவில்லை. நேற்று ஒரு மருத்துவமனை, லெபனானில் உள்ள ஒரு மருத்துவமனையின் பேஸ்மெண்ட் எல்லாம் பெருசாக சர்ச் பண்ணியிருக்காங்க. யெமனி கவர்மெண்ட்டும் வெளியில சொல்லாத இஸ்ரேலோட மொசாதும் ஒன்றும் கிடைக்கல. ஆக மொத்தத்தில் என்ன தெரிகிறது என்று சொன்னால், Hezbollah is gearing up, Hezbollah தன்னை தயார்படுத்துகிறது என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஒரேடியாக அதை நம்பி விடுவதற்கும் இல்லை. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.